ரெண்டு Tamil அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட ரெண்டு வேற வேற சம்பவங்கள் சர்ச்சையான விஷயமா மாறி இருக்கு. இன்றைக்கும் நேற்றும் அதிகம் இந்த சம்பவங்கள் பேசப்பட்டிருக்கு. ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன், இன்னும் ஒன்று முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன். இந்த ரெண்டு சர்ச்சையான சம்பவங்களும் என்னன்றதை பற்றி இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். அதுக்கு முதல்ல எல்லாருக்குமே இனிமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வருஷம் அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வருஷத்தில் எப்படியான மாற்றங்களை செய்யலாம்னு சொல்லி உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தேன். நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, நிறைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை இந்த சேனலில் கொண்டு வரலாம்னு சொல்லி நான் நம்புறேன், எதிர்பார்க்கிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்ன்றது என்னுடைய பிரார்த்தனையும். வழக்கம் போல இன்றைக்கும் தாமதமாக வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தாமதமாக வந்தாலும் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. சிவஞானம் சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமா லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்னைக்கு ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடை பதிவு செய்திருக்கிற நபர் ஒரு அமைப்பினுடைய தலைவர் சஞ்சய் மகவத்த என்று சொல்லப்படுற மகேன் ரட்டட்ட என்ற அமைப்பினுடைய தலைவர் சஞ்சய் மகவத்த இந்த முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் சம்பந்தமா இதே நபர் 8 மாதங்களுக்கு முதல்ல சிஐடியிலையும் ஒரு முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். ரெண்டும் ஒரே சம்பவங்கள் சம்பந்தமான முறைப்பாடு. முறையற்ற ஒரு நிதி கொடுக்கல் வாங்கல் நடத்தப்பட்டிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் 70 மில்லியன் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக 40 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டிருக்கு. அவருடைய மகன் சாரங்கனுடைய கணக்குக்கு 30 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டிருக்கு. இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படணும்னு சொல்லி சிஐடியில போய் இந்த நபர் முறைப்பாடு செய்திருந்தார். சிஐடி இவருக்கு கொடுத்திருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு வேற வேலைகள் இருக்கு, நிறைய சம்பவங்கள் சம்பந்தமா விசாரிக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரியான முறைப்பாடுகளை பதிவு செய்ததுக்கு வேறொரு நிறுவனம் இருக்கு, சிஏபோக்குன்னு சொல்லப்படுற லஞ்ச ஊழல் விசாரணை நடத்துற ஒரு நிறுவனம் இருக்கு, அங்க போய் உங்களுடைய முறைப்பாடை பதிவு செய்யுங்கன்னு சொல்லி சிஐடி இந்த நபருக்கு அறிவிச்சிருந்தது. பூநகரியில ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்ததாம். 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முதல்ல இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதுல ஒரு முறைகேடு நடந்திருக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியா இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றது குற்றச்சாட்டு. சம்பந்தப்பட்டிருக்கிற நிறுவனம் சொல்லி ரெண்டு நிறுவனங்களினுடைய பேரை வந்து குறிப்பிட்டார். ஒன்று சன் பவர் என்று சொல்லப்படுற நிறுவனம், ஒரு சர்ச்சைக்குரிய நிறுவனமா. இந்த நிறுவனம் சம்பந்தமா ஏற்கனவே விமர்சனங்கள் இருந்தது. இபிஎஃப் இடிஎஃப் செலுத்தப்படலைன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தி கொண்டிருந்த ஒரு நிறுவனம். அதே நிறுவனத்தினுடைய பணிப்பாளர்களை கொண்டு இன்னும் ஒரு புதிய நிறுவனம் உருவாக்கப்பட்டிருந்ததாம், யுனைடெட் சோலார் பவர் சொல்லப்பட்ட நிறுவனம். இந்த நிறுவனம் தான் பூநகரியில வந்து ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கு. அந்த திட்டத்துக்கு சிவஞானம் சிறிதரன் அவர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவருக்கும் சில உடன்படிக்கைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நிறுவனத்தோட சேர்ந்து செயற்பட்டிருக்கிற ஒரு நபர் இதுக்காக 70 மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படணும் என்றதுதான் இந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஒரு நபர் சம்பந்தமான, அரசியல்வாதி ஒருத்தர் சம்பந்தமான விமர்சனம் என்றதுக்கும் குற்றச்சாட்டு என்றதுக்கும் முறைப்பாடுன்றதுக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு நபருடைய கொள்கைகள் சம்பந்தமா, அவருடைய செயற்பாடுகள் சம்பந்தமா தனிப்பட்ட நபர் பற்றின தகவல் கிடையாது. இதே யூடியூப் சேனல்ல அரசியல்வாதிகள் சம்பந்தமா பல பதிவுகளை நாங்க போட்டிருக்கிறோம். ஏன் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் சம்பந்தமா அவர் பற்றின விமர்சனம் கிடையாது. அவருடைய செயற்பாடு, கொள்கை, எப்படி செயற்படுறார், எங்களுக்கு பிடிக்காத உடன்பட முடியாத சில சம்பவங்களை, சில செயற்பாடுகளை வந்து நாங்க விமர்சிச்சிருக்கிறோம். எல்லாருக்குமே விமர்சிக்கிறதுக்கான உரிமை இருக்கு. ஒரு அரசியல்வாதி சம்பந்தமா அவருடைய செயற்பாடை பற்றி நாங்க கேள்வி கேட்க முடியும். இதே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இது கிடையாது. இதுக்கு முதல்லையும் இந்த குற்றச்சாட்டு பல சந்தர்ப்பங்கள்ல பேசப்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினரோட மகன் இப்ப குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற 30 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொண்டாருன்னு சொல்லி சாரங்கன் மேலையும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அப்ப அவர் சொல்லியிருந்தார், இதுக்கான ஆதாரங்கள் இருக்குமா இருந்தா பொது வழிக்கு கொண்டு வாங்க, அதை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், சட்ட நடவடிக்கை மூலமா அதை எங்களால் எதிர்கொள்ள முடியும்னு சொல்லி அவர் ஒரு பகிரங்க சவால் விட்டிருந்தார். இப்ப ரெண்டு தரப்பும் ஒரு பக்கம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு, இன்னும் ஒரு பக்கம் சட்ட நடவடிக்கை மூலமா நாங்க எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லி சவால் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த முறைப்பாடை பதிவு செய்திருக்கிற நபர் சம்பந்தமாகவும் ஒரு சில தகவல்களை சொல்ல வேண்டி இருக்கு. சஞ்சய் மகவத்த என்று சொல்லப்பட்ட நபர் போலியா அவதூறு பரப்புனார் என்று சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஒன்று, ஒரு உயர் போலீஸ் அதிகாரி சம்பந்தமா போலியான அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்னு சொல்லி டிஐடியால, பயங்கரவாத விசாரணை பிரிவால ஒரு சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்டிருந்த நபர் தான் சஞ்சய் மகவத்தை இந்த முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறவர். தியவடன நிலைமை இருக்கிறார் தானே, அவர் வந்து 500 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கேட்டு இவருக்கு எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தார். அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்ததாம். எந்த விதமான அடிப்படையும் இல்லாம இந்த நபர் ஊடக சந்திப்புகளை நடத்தி இந்த மாதிரி ஊடகங்களுக்கு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய பேருக்கு அவதூறு ஏற்பட்டிருக்கு, களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கு, 500 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கேட்கிறேன்னு சொல்லி தியவடன நிலைமை இந்த நபருக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு செய்திருந்தார். இப்ப அந்த வழக்கும் நடந்து வருது. தியவடன நிலைமை சம்பந்தமா இந்த நபர் எந்த ஒரு கருத்தையுமே சொல்ல முடியாது. சில நாட்களுக்கு முதல்ல பணித்தடை விதிக்கப்பட்டிருக்கிற ருக்ஷான் பெல்லன ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமா ஒவ்வொரு நாளும் அந்த வழக்கு நடந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லி கொண்டிருந்த ருக்ஷான் பெல்லன சில நாட்களுக்கு முதல்ல ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு, வேறொரு சம்பவம் சம்பந்தமா ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணித்தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலையும் ருக்ஷான் பெல்லனவுக்கு சார்பா செயற்பட்ட ஒரு நபர் தான் இந்த சஞ்சய் மகவத்த என்று சொல்லப்பட்ட நபர். யாருன்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு என்றதுக்காக இந்த தகவல்களை சொல்லியிருந்தேன். இந்த மாதிரியான நபர் தான் இந்த முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறார். எந்த அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் சொன்ன மாதிரி விமர்சனம் பண்றதுக்கும் நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினருடைய செயற்பாடுகளை விமர்சிச்சிருக்கிறோம். ஆனா குற்றச்சாட்டு சுமத்தப்படுமா இருந்தா ஒரு டாக்குமெண்டாவது இல்லாம, குறைஞ்சபட்ச ஆதாரமாவது இல்லாம இந்த அடிப்படையில பொது வழியில ஒரு நபர் சம்பந்தமா குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ரெண்டு தரப்பும் இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது நபர் முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன். இப்ப முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ எங்கன்னு சொல்லி போலீசால தேடிக்கொள்ள முடியாம இருக்கு. 5 போலீஸ் குழுக்கள் அவரை தேடி தொடர்ச்சியா விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கு. 10க்கும் அதிகமான இடங்கள்ல வந்து குருநாகல்லையும் இன்னும் ஒரு சில இடங்கள்லையும் 10க்கும் அதிகமான இடங்கள்ல அவருடைய வீடு உட்பட இன்னும் சில இடங்கள்லையும் தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ எங்கன்றது தெரியாது. அவருடைய மகனும் இன்னும் ஒரு நபர் ஷாக்கிரன் சொல்லப்பட்ட நபரும் 2 நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டு இப்ப 9ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா பிழையான தகவல்கள் அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டு முறையற்ற விதத்துல எத்தனால் பயன்படுத்துறதுக்கான அனுமதி பெற்றுக்கொள்ளப்பட்டதுன்றது, அரச வளங்கள் முறையற்ற விதத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு என்றது. இன்னொரு பக்கம் மணி லாண்டரிங், நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டையும் இந்த நபர்கள் அப்பாவும் மகனும் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களும் வந்து எதிர்நோக்கி இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அமைச்சரா பதவி வகிச்ச காலகட்டத்தில் அவருக்கு கீழே இருந்த சதோச நிறுவனத்தை பயன்படுத்தி கொண்டு சில முறைகேடுகள் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பல கதைகள், பல குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான தகவல்கள் தொடர்ச்சியா ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. நீதிமன்ற வழக்கு விசாரணையில் ஒரு மேலதிக ஆவணமும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு, விசாரணைகள் என்ன தெரிய வந்திருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இப்ப ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு கீழே அவருடைய எத்தனால் ஃபேக்டரி ஒன்று இருக்காம். மதுவரி திணைக்களத்துல வந்து அதுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். என்ன சொன்ன, மதுபான தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுறது எத்தனால், இன்னும் ஒன்று வாசனை திரவியங்கள், கிளீனிங் ப்ராடக்ட்டுக்கும் இது வந்து பயன்படுத்தப்படுது. அதுக்கான அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. அப்படி அனுமதி பெற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஒரு ஃபேக்டரி மாதிரி நடத்தி போகப்பட்டிருந்தாலும் வாசனை திரவியங்களோ கிளீனிங் ப்ராடக்டோ அந்த இடத்துல தயாரிக்கப்படவே இல்லை. இப்ப இந்த அனுமதியை எதுக்காக அவர் பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கேள்வி சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் நடந்து வருது. விஜயகலா மகேஸ்வரன் இந்த சர்ச்சையில் எப்படி சிக்கியிருக்கிறார்னு சொன்னா, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய மகன் ஜொஹான் பெர்னாண்டோவுக்கு கொழும்புல இருக்கிற தன்னுடைய வீட்டை விஜயகலா மகேஸ்வரன் வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். வாடகைக்கு பெற்றுக்கொண்ட ஜொஹான் பெர்னாண்டோ அது ஒரு வர்த்தக செயற்பாடுகளுக்கான கட்டடம் என்ற மாதிரி, ஒரு சின்ன ஃபேக்டரி என்ற மாதிரி பதிவு செய்திருக்கிறார். ஆனா விஜயகலா மகேஸ்வரனுக்கு, கட்டடத்தினுடைய அந்த வீட்டினுடைய உரிமையாளராக இருக்கிற விஜயகலா மகேஸ்வரனுக்கு அந்த கட்டடம் எதுக்காக பயன்படுத்தப்படுது என்ற தகவல் எதுவுமே தெரியாதாம். அதை பற்றின விசாரணையும் நடத்தப்பட்டு வருது. எத்தனால் ஃபேக்டரி, எத்தனாலுக்கான அனுமதியும் பெற்றுக்கொள்ளப்பட்டு வெளிநாட்டில இருந்தும் உள்நாட்டு நிறுவனத்திட்ட இருந்தும் வெளிநாட்டிலிருந்து 60,000 லிட்டர் எத்தனால் இந்த நிறுவனத்துக்கு, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய நிறுவனத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. உள்நாட்டு நிறுவனத்திலிருந்து 40,000 லிட்டர் எத்தனால் இந்த நிறுவனத்துக்குன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எத்தனால் பெற்றுக்கொள்ளப்படுது, எத்தனால் பயன்படுத்தப்பட்டு வாசனை திரவியம் தயாரிக்கப்படுதுன்னு சொல்லி அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. ஆனா வாசனை திரவியம் அந்த இடத்துல தயாரிக்கப்படவே இல்லை. அந்த கட்டடத்துக்குள்ள அப்படி மர்மமான என்ன செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டதுன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப விஜயகலா மகேஸ்வரனுக்கு இந்த சம்பவத்தோட நேரடியான தொடர்பு கிடையாது. வாடகைக்கு வீட்டை பெற்றுக் கொண்டு கொடுத்திருக்கிறார். அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்றது அவருக்கு தெரியாது. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்ட ஒரு இடமா அவருடைய வீடு வந்து மாறி இருக்கு. அந்த வீடு திரும்பவும் உரிமையாளருக்கு விஜயகலா மகேஸ்வரனுக்கு கிடைக்கிறதா இருந்தா விசாரணைகள் முடிவடைய வேண்டியிருக்கும். வழக்கு விசாரணைகள் நடத்தி எத்தனை வருஷமாகும்ன்றது தெரியாது. அதுக்கு பிறகுதான் அந்த நபர் வந்து விஜயகலா மகேஸ்வரன் தன்னுடைய வீட்டை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகள் இந்த சம்பவத்துக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான நேரடியான தொடர்பும் கிடையாது. ஆனா அவருடைய வீடு இதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு, ஒரு வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற இடமா அந்த வீடு மாறி இருக்கு. இந்த நிறுவனத்துக்கு, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய இந்த நிறுவனத்துக்கு வெளிநாடுகள்ல இருந்து 4.5 கோடி ரூபாய் பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நிதி தூய்தாக்கல், மணி லாண்டரிங் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, வாசனை திரவியத்தை இந்த நபர், இந்த நிறுவனம் ஏற்றுமதி செய்திருக்கு, அதுக்கான பணம் என்ற அடிப்படையில் 4.5 கோடி ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லி விசாரணைகள்ல இந்த நபர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா வாசனை திரவியம் தயாரிக்கப்படவே இல்லை. தயாரிக்கப்படாத வாசனை திரவியத்தை, பெர்ஃப்யூமை எப்படி ஏற்றுமதி செய்ய முடியும்? அப்படியா இருந்த இந்த 4.5 கோடி ரூபாவும் எதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை பற்றின விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருது. நாமல் ராஜபக்ச ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோட மகனை பார்க்கறதுக்குன்னு சொல்லி நேற்று போயிருந்தார். டக்ளஸ் தேவானந்தாவை பார்க்கறதுக்கு இன்னும் போகலையாம். இவரை பார்க்கறதுக்குன்னு சொல்லி போன சந்தர்ப்பத்தில் 2.5 லட்சம் ரூபாய் தானே மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுது. இதெல்லாம் பெரிய விஷயமா, எதுக்காக இதை பற்றி அலட்டி கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச கேள்வி கேட்டிருந்தார். சதோச நிறுவனத்தினுடைய லொரி பயன்படுத்தப்பட்டதுல 2.5 லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கு. 2.5 லட்சம் ரூபான்றது நாமல் ராஜபக்சவுக்கு சின்ன பணமா இருக்க முடியும். அது ஒரு குறைவான பணம்னு சொல்லி பார்த்தாலும் கூட, நாமல் ராஜபக்சவினுடைய பார்வையில 2.5 லட்சம் ரூபான்றது பெரிய காசு இல்லைன்னு சொல்லி பார்த்தாலும் கூட, சதோச நிறுவனத்தினுடைய லொரி பயன்படுத்தப்பட்டு எத்தனால் 40,000 லிட்டர் வேறொரு இடத்துக்கு கொண்டு போகப்பட்டிருக்கு. ஒரு தனியார் வாகனத்துல எத்தனால் கொண்டு போனா போலீஸ் பிடிச்சி விசாரிக்கும். அரச நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனத்துல எத்தனால் கொண்டு போனா சதோச நிறுவனத்தினுடைய வாகனத்தை போலீஸ் நிப்பாட்டி சோதிக்க போறது கிடையாது. இந்த மாதிரியான வேற எந்தெந்த தேவைகளுக்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்கு, எத்தனால் உண்மையில எதுக்காக இந்த நபர்களால பயன்படுத்தப்பட்டிருக்கு, அந்த 4.5 கோடி ரூபாய் பணம் எதுக்காக வந்தது என்ற பல கேள்விகள் இருக்கு. அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து வருது. இந்த விசாரணைகள் நடத்தி முடிக்கப்படும் வரைக்கும் சர்ச்சைக்குரிய அந்த வீடு விஜயகலா மகேஸ்வரன் அவர்களுக்கு இப்போதைக்கு கிடைக்க போறது கிடையாது. வீட்டை யாராவது வாடகைக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னா யாருக்கு கொடுக்குறீங்கன்றதை பார்த்து கொடுக்கணுன்றதுக்கான ஒரு நல்ல பாடமாகவும் இந்த சம்பவத்தை வந்து நாங்க பார்க்க முடியும். இந்த ரெண்டு சம்பவங்கள்லையும் என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.